பாண்டிச்சேரியில் வீடுகள், மனைகள் விற்பனைக்கு உள்ளது. உங்களின் வீடு, மனை விற்பனை பற்றிய விளம்பரங்களை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பவும். எண்பத்தி எட்டு இருபத்தி ஐந்து ஐம்பது நாற்பத்தி ஆறு பத்தொம்போது. கட்டணம் இல்லா விளம்பரம். மனை தேவை. அரியாங்குப்பம் சின்ன வீராம்பட்டினம் சுற்று வட்டாரத்தில் மூன்றாயிரம் முதல் அஞ்சாயிரம் சதுரடி வரை அப்ரூவ்டு இடம் இருந்தால் தொடர்பு கொள்ளவும். நாற்பதுக்கு நாற்பத்தி ஒன்று அளவுள்ள மனை, மேற்கு பார்த்த மனை, முருங்கப்பாக்கம் மகாலட்சுமி நகர், ஒரு சதுரடி இரண்டாயிரம், விலை பேசலாம். வீடு விற்பனைக்கு உள்ளது. வேல்ராம்பட்டு துலுக்கானத்தம்மன் நகர் ஏரிக்கரை வீதியில் வீட்டு எண் ஒன்று இரண்டு மூன்று. வீட்டின் அளவு பதினொன்றுக்கு முப்பது அளவுள்ள வீடு விற்பனைக்கு உள்ளது. பட்டா மனை, விலை பதினைந்து லட்சம். வீடு விற்பனைக்கு உள்ளது. முத்துப்பிள்ளைப்பாளையம் சப்தகிரி ராயல் சிட்டியில், விலை எழுபத்தி ஐந்து லட்சம். இடம் விற்பனைக்கு. வில்லியனூர் கூடப்பாக்கத்தில் ஆதித்யா காலேஜ் போகும் தார் ரோட்டில் நாற்பதாயிரம் சதுரடி இடம், ஃபார்ம் ஹவுஸ், கம்பெனி குடோனுக்கு ஏற்ற இடம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி அறுநூத்தி ஐம்பது. கொம்பாக்கம் அய்யனார் கோவில் அருகில் இருபதுக்கு எழுபது அளவுள்ள தெற்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி ஆயிரத்தி ஐநூறு. வேல்ராம்பட் ஏரிக்கரை அருகில் உள்ள சப்தகிரி லேஅவுட்டில் இருபதுக்கு அறுபது அளவுள்ள மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி மூன்றாயிரம். அரியாங்குப்பம் சின்னவீராம்பட்டினம் பீச் ஆற்று அருகில் ஐம்பதுக்கு நூத்தி பத்து அளவுள்ள இடம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுர அடி ஆயிரத்தி ஐநூறு. அரியாங்குப்பம் பெரிய வீராம்பட்டினம் டு சின்ன வீராம்பட்டினம் போகும் ரோட்டில் எழுபதுக்கு இருநூத்தி ஐந்து அளவுள்ள இடம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி தொள்ளாயிரத்தி ஐம்பது. முருங்கப்பாக்கம் மகாலட்சுமி நகரில் இருபதுக்கு அறுபது அளவுள்ள வடக்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி ரெண்டாயிரத்தி நானூறு. முருங்கப்பாக்கம் மகாலட்சுமி நகரில் நாற்பதுக்கு அறுபது அளவுள்ள மனை வடக்கு பார்த்தது விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி ரெண்டாயிரத்தி நூறு.
விற்பனைக்கு புதுச்சேரி வேல்ராம்பட்டு சப்தகிரி நகர் பின்புறம் நாற்பதுக்கு அறுபது அளவுள்ள மனையும், முருங்கப்பாக்கம் முத்துலட்சுமி நகரில் நாற்பதுக்கு ஐம்பது, இருபத்தி ஏழுக்கு அறுபது வடக்கு பார்த்த மனையும் விற்பனைக்கு உள்ளது. அப்ரூவ்டு மனை விற்பனைக்கு புதுச்சேரி மாநிலம் பத்துக்கண்ணு கிறிஸ்ட் இன்ஜினியரிங் கல்லூரி அருகில் முப்பதுக்கு எழுபது அளவுள்ள காம்பவுண்ட் மட்டும் ஷெட் போட்ட மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. மனை விற்பனைக்கு கோர்காட் பைபாஸ் அருகில் திருக்காஞ்சி ரோடு பிகேவி அவென்யூ இருபதுக்கு ஐம்பதில் ஐந்து மனைகள் கிழக்கு பார்த்த மனைகள் விற்பனைக்கு உள்ளது. மனைகள் விற்பனைக்கு அரியாங்குப்பம் பகுதியில் இருபதுக்கு அறுபது மனைகள் விற்பனைக்கு உள்ளது. டூ பிஹெச்கே பிளாட் விற்பனைக்கு உள்ளது. கம்பன் நகர் ஆறாவது குறுக்கு தெரு எண்ணூத்தி முப்பத்தி ஐந்து சதுரடி, பத்து ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. விலை முப்பத்தி ரெண்டு லட்சம். மனைகள் விற்பனைக்கு மொரட்டாண்டி ராஜராஜேஸ்வரி கோவில் அருகில் இருபதுக்கு அறுபது, சனீஸ்வரன் கோயில் போகும் வழியில் முப்பதுக்கு அறுபது மனைகள் விற்பனைக்கு உள்ளது. மனைகள் விற்பனைக்கு புதுச்சேரி மதகடிப்பட்டு ரோடு கரியமாணிக்கம் இருபதுக்கு ஐம்பத்தி ஐந்து, நாற்பதுக்கு ஐம்பத்தி ஐந்து, ஒரு சதுரடி நானூற்றி எழுபத்தி ஐந்து மட்டும். அறுநூத்தி ஐம்பது சதுரடியில் உள்ள மனை மூன்று புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் மட்டுமே. பத்திரப்பதிவு இலவசம். மனைகள் விற்பனைக்கு கோட்டக்குப்பம் ராஜா முகமது நகர் சராவி ரிசார்ட் அருகில் இருபதுக்கு ஐம்பது, கோட்டக்குப்பம் ஜமித்திய நகர் நாற்பதுக்கு அறுபது இரண்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. புதுச்சேரி கிருமாம்பாக்கம் செந்தூர் முருகன் நகர் நாற்பதுக்கு அறுபது தெற்கு பார்த்தது. கடலூர் ரோடு நாணமேடு சப்தகிரி நகரில் இருபதுக்கு எழுபத்தி ஏழு வடக்கு பார்த்த அப்ரூவல் மனை விற்பனைக்கு உள்ளது. விற்பனைக்கு மொரட்டாண்டி அகஸ்யா கார்டன் பிரித்தியங்கரா கோவில் அருகில் நாற்பதுக்கு தொண்ணூத்தி ரெண்டு மனை விற்பனைக்கு உள்ளது. வீடு விற்பனைக்கு அருமாந்தபுரம் ஸ்டான்ஃபோர்ட் பள்ளி அருகில் விலை தொண்ணூறு லட்சம்.
மனைகள் விற்பனைக்கு கொம்பாக்கம் அமலோற்பவன் ஸ்கூல் அருகில் பிபிஏ அப்ரூவல் கொண்ட மனைகள் விற்பனைக்கு உள்ளது. பண்ணை நிலம் விற்பனைக்கு நாலாயிரம் சதுரடி நிலம் ஒரு சதுரடி ஆயிரத்தி எழுநூறு, ஏழாயிரத்தி இரநூறு சதுரடி நிலம் ஒரு சதுரடி ஆயிரத்தி எண்ணூறு. நிலங்கள் விற்பனைக்கு வானூர் வட்டம் பூத்துறையில் பண்ணை நிலங்கள் விற்பனைக்கு உள்ளது. வீடு விற்பனைக்கு லக்ஷ்மி நகர் லதா ஸ்டீல் ஹவுஸ் பின்புறம் பாக்கமுடையான்பேட்டை. விலை ரெண்டு புள்ளி ஒரு கோடி முதல். பண்ணை நிலம் விற்பனைக்கு பாண்டிச்சேரி பல்கலைக்கழகம் அருகில் முதலீட்டுக்கு ஏற்றது. தேங்காய்த்திட்டில் வீடு விற்பனைக்கு உள்ளது. அறுபதுக்கு நாற்பத்தி ரெண்டு அளவுள்ளது. புதிய வீடு விற்பனைக்கு புதுவை மூலக்குளம் ஆனந்தம் நகர் மெயின் ரோடு டீச்சர்ஸ் காலனியில் கிழக்கு திசை பார்த்த வீடு விற்பனைக்கு உள்ளது. விலை ஒன்று புள்ளி முப்பத்தி ஐந்து கோடி. அஞ்சாயிரம் சதுரடி மனை விற்பனைக்கு புதுச்சேரி வில்லியனூர் அருகில் சக்தி நகரில் கிழக்கு மேற்கு இரண்டு பக்கம் ரோடு வசதி உள்ள குடியிருப்புக்கு மத்தியில் எண்பத்தி ஐந்துக்கு அறுபது அளவுள்ள மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுர அடி ஆயிரத்தி ஐநூறு. பிளாட்டுகள் விற்பனைக்கு உள்ளது. பத்மாவதி மருத்துவமனை அருகில் நாற்பதுக்கு அறுபது அளவுள்ள மனை விற்பனைக்கு உள்ளது. ஸ்டான்ஃபோர்ட் ஸ்கூலுக்கு பேக் சைடு அருமாந்தபுரம். ஒரு சதுரடி ரெண்டாயிரத்தி எண்ணூறு. மனைகள் விற்பனைக்கு வில்லியனூர் ஆரியபாளையத்தில் திருமுருகன் நகர் முப்பதுக்கு அறுபத்தி ஐந்து கிழக்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. இருபத்தி நாலுக்கு நாற்பத்தி ஏழு தெற்கு பார்த்த மனை ஒரு சதுரடி ஆயிரத்தி ஐநூறு. பிளாட் விற்பனைக்கு கிருஷ்ணா நகர் எக்ஸ்டென்ஷனில் ஒரு சதுரடி மூணாயிரத்தி ஐநூறு கிழக்கு பார்த்தது. அப்ரூவ்டு மனை இருபதுக்கு அறுபது விற்பனைக்குள்ளது. மல்லிகாம்பாள் நகர் தவளக்குப்பம் டி கே பத்மாவதி திருமண நிலையம் பின்புறம்.
மனை விற்பனைக்கு வில்லியனூர் பைபாஸ் கோபால்சாமி மண்டபம் அருகில் ஐநூறு மீட்டர் சாம்பவி நகரில் முப்பதுக்கு ஐம்பத்தி மூன்று கார்னர் மனை விற்பனைக்கு உள்ளது. முத்தியால்பேட்டை மணிகுண்டு எதிரில் பத்துக்கு நாற்பத்தி எட்டு அளவுள்ள வீடு விற்பனைக்கு உள்ளது. அப்ரூவல் மனைகள் விற்பனைக்கு உள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் ஆச்சாரியா ஸ்கூல் அருகில் செல்வா நகரில் இருபதுக்கு ஐம்பது தெற்கு பார்த்தது இருபத்தி ஓரு லட்சம். இருபத்தி ஆறுக்கு ஐம்பது தெற்கு பார்த்தது இருபத்தி ஆறு லட்சம். விற்பனைக்கு புதுச்சேரி திருக்காஞ்சி மெயின் ரோடு ரெண்டாயிரம் சதுரடி தளம் போட்ட கட்டடம் விற்பனைக்கு உள்ளது. பிளாட்டுகள் விற்பனைக்கு நெல்லித்தோப்பில் எண் இருநூத்தி எட்டு பாரதி செயின்ட் பாண்டிச்சேரியில் விற்பனைக்கு உள்ளது. காலி இடம் விற்பனைக்கு உள்ளது. நகரின் மையப்பகுதியான சின்னக்கடை ஏரியாவில் எட்டுக்கு எழுபது அளவுள்ள இடம் விற்பனைக்கு உள்ளது. விலை ஐம்பது லட்சம். மனை விற்பனைக்கு புதுவை அருமாந்தபுரத்தில் இருபதுக்கு அறுபது அளவு கொண்ட வடக்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி ரெண்டாயிரத்தி எண்ணூறு. விற்பனைக்கு ஒதியம்பட்டு திருக்காஞ்சி கற்பக விநாயகர் சிட்டியில் வடக்கு பார்த்த அனைத்து வசதிகளுடன் கூடிய இருபதுக்கு அறுபது அப்ரூவல் மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது. மனை விற்பனைக்கு வில்லியனூர் பைபாஸ் ரோட்டிற்கு மிக அருகில் மணக்குள விநாயகர் நகரை அடுத்த அமிர்தவர்ஷினி நகரில் இரண்டு பக்க ரோடு வசதியுடன் கூடிய தொள்ளாயிரத்தி மூன்று சதுரடி கொண்ட மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி ஆயிரத்தி ஐநூறு. மனை விற்பனைக்கு முருங்கப்பாக்கம் புதிய பாலம் அருகில் ஸ்ரீதர் நகரில் செல்வராஜ் செட்டியார் தோட்டம் முப்பதுக்கு எண்பது காலி மனை விற்பனைக்கு உள்ளது. பிளாட்டுகள் விற்பனைக்கு உள்ளது. எண் இருபத்தி ஒன்பது சுப்பிரமணியர் கோவில் குறுக்கு தெரு எதிரில் கட்டப்பட்டுள்ளது. தெருவிலிருந்து லாஸ்பேட் இந்தியன் வங்கி லாஸ்பேட்டையில் வீடு விற்பனைக்கு உள்ளது. மனை விற்பனைக்கு ரெவன்யூ கார்டன் தனபால் நகர் அருகில் முத்திரப்பாளையம் அறுபதுக்கு அறுபது அளவு கொண்ட மனை விற்பனைக்கு உள்ளது. விஐபி நகர் மணவெளியிலும் மனை விற்பனைக்கு உள்ளது. அப்ரூவ்டு மனை விற்பனைக்கு புதுச்சேரி கோர்க்காடு சப்தகிரி ஹாலிவுட் லே அவுட்டில் அடுத்து இருபதுக்கு அறுபது கிழக்கு பார்த்த மனை புதிய பைபாஸ் ரோட்டிற்கு அருகில் உள்ளது.
புதிய வீடு விற்பனைக்கு தவளக்குப்பம் சிக்னலுக்கு அருகில் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது சதுர அடி கொண்ட வீடு விற்பனைக்கு உள்ளது. விலை அறுபத்தி ஆறு லட்சம். குறைந்த விலையில் அப்ரூவ்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் திருக்காஞ்சி சிவன் கோவில் மற்றும் புதிய பைபாஸ் அருகில் மூன்று பக்கம் ரோடு உள்ள அறுபதுக்கு எழுபத்தி ஐந்து கார்னர் மனை ஒரு சதுரடி ஆயிரம். இருபதுக்கு முப்பத்தி ஐந்து அளவில் பத்து மனைகள் விற்பனைக்கு உள்ளது. ஒரு மனையின் விலை ஏழு லட்சம். பிளாட் விற்பனைக்கு ஈசிஆர் எதிரில் செண்பகா அரங்கம் கைலாஷ் நகர். அளவு இருபத்தி மூன்றுக்கு அறுபது தெற்கு பார்த்தது. ஒரு சதுரடி நாலாயிரத்தி ஐநூறு. மனை விற்பனைக்கு வில்லியனூர் சிட்டிசன் நகர் பஜாஜ் ஷோரூம் எதிரில் முப்பதுக்கு அறுபது தெற்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி மூணாயிரத்தி இரநூறு. புதிய சொகுசு அபார்ட்மெண்ட் விற்பனைக்கு உள்ளது. விஐபி நகர் அருமாந்தபுரம். பிளாட்டுகள் விற்பனைக்கு உள்ளது. ஒதியம்பேட்டை வினீத் நகர் வில்லியனூர் தெற்கு பார்த்தது முப்பதுக்கு அறுபது. ஒரு சதுரடியின் விலை இரண்டாயிரம். மனை விற்பனைக்கு வில்லியனூர் திருக்காஞ்சி சன் மெகா சிட்டி சிவன் கோயில் எதிரில் இருபதுக்கு ஐம்பது இரண்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. மனைகள் விற்பனைக்கு தொண்டமானத்தம் இருபதுக்கு ஐம்பது வடக்கு பார்த்த மனை ஒரு சதுரடி எண்ணூத்தி ஐம்பது. அபிஷேகப்பாக்கம் இருபதுக்கு அளவுள்ள மனை ஒரு சதுரடி ஆயிரத்தி முந்நூறு. இடம் விற்பனைக்கு பத்துக்கண்ணு மெயின் ரோட்டில் இருபதுக்கு நூறு இரண்டு பத்துக்கண்ணு கோழிப்பண்ணை பண்ணை வீடு அமைக்க ஒரு சதுரடி ஐநூறு வீதம் உள்ளது. மனைகள் விற்பனைக்கு சின்னவீராம்பட்டினத்தில் இருபதுக்கு நாற்பத்தி ஐந்து தெற்கு பார்த்ததும் இருபதுக்கு ஐம்பது வடக்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி ஆயிரத்தி நானூறு. மனை விற்பனைக்கு புதுவை மூலக்குளம் விவேகானந்தா பள்ளி மற்றும் கிறிஸ்து கல்லூரி அருகில் ஸ்ரீ சாரதாம்பாள் அவென்யூ முப்பதுக்கு அறுபத்தி மூன்று முப்பதுக்கு அறுபது மேற்கு பார்த்த மனைகள் விற்பனைக்கு உள்ளது. மனைகள் விற்பனைக்கு மொரட்டாண்டி ஸ்ரீ சிவதுர்க்கை நகரில் மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு சதுரடி அளவுள்ள கிழக்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது.
பிளாட் விற்பனைக்கு ஐம்பதுக்கு ஐம்பது அளவுள்ள பிளாட் கோட்டக்குப்பம் ரவுண்டானாவுக்கு அருகில். மனை விற்பனைக்கு நெல்லித்தோப்பு அண்ணா நகர் டிஆர் நகர் அஞ்சாவது குறுக்கு தெருவில் முப்பத்தி ஆறுக்கு ஐம்பது அளவுள்ள கார்னர் மனை விற்பனைக்கு உள்ளது. வீடு விற்பனைக்காக வினித் நகர் ஒதியம்பட்டு க்ளூனி சிபிஎஸ்இ பள்ளிக்கு அருகில் ஐடிசன் நிறுவனத்திற்கு பிபிஏ அங்கீகரிக்கப்பட்டது. Duplex model, built up area ஆயிரத்தி ஐநூறு, விலை ஐம்பத்தி ரெண்டு லட்சம். பண்ணை நிலம் விற்பனைக்குள்ளது. தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட், அஞ்சாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட், மொரட்டாண்டி அய்யனார் கோவில் பின்புறம். மனை விற்பனைக்கு புதுச்சேரி நயினார் மண்டபம் மூகாம்பிகை நகர் உள்ளே கிழக்கு வாசல் நகரில் மூன்று பக்க வழியுடன் நாற்பத்தி மூணுக்கு இரநூத்தி பதிமூன்று மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு. கிருஷ்ணா நகர் பன்னெண்டாவது தெரு இ கிராஸில் ஈசிஆர் சாலையில் அருகில் ஆயிரம் சதுரடி அளவுள்ள தெற்கு பார்த்த பிளாட் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி நாலாயிரத்தி ஐநூறு. பிளாட் விற்பனைக்கு முத்தியால்பேட்டை கடிகார கோபுரத்திற்கு அருகில் முப்பதுக்கு அறுபது காலிமனை விற்பனைக்கு உள்ளது. வீடு விற்பனைக்கு புதுவை மகாத்மா காந்தி பெத்தி செமினார் பள்ளிக்கு எதிரில் குளத்துமேட்டு தெருவில் முப்பத்தி ரெண்டுக்கு நூறு அளவுள்ள தெற்கு பார்த்த வீடு விற்பனைக்கு உள்ளது. பழைய வீடு விற்பனைக்கு உள்ளது. விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம், பேசி தீர்மானிக்கலாம். மாரியம்மன் கோயில் சென்ட் மொரட்டாண்டி கிராமம் ஆரோவில் புதிய பிள்ளையார் சிலை அருகில். மனை விற்பனைக்கு முத்திரப்பாளையம் ஏஎல் பிளாட் முப்பதுக்கு அறுபது மிகவும் மேடான பகுதி விற்பனைக்கு உள்ளது. இடம் விற்பனைக்கு புதிய நாகப்பட்டினம் பைபாஸ் ஒரு சதுர அடி ரெண்டாயிரத்தி நூறு வீதம் ஆறாயிரம் சதுரடி பிரித்து கொடுக்கப்படும். மனை விற்பனைக்கு வீடு மற்றும் கெஸ்ட் ஹவுஸ் கட்ட ஏற்ற இடம். புதுச்சேரி சுண்ணாம்பார் போட் ஹவுஸ் பாலத்திற்கு மிக அருகில் இரண்டு பக்கம் ரோடு உள்ள இருபதுக்கு அறுபது இரண்டு மனைகள், மூன்று பக்கம் ரோடு உள்ள முப்பதுக்கு அறுபது ஒரு மனையும் விற்பனைக்கு உள்ளது. வீடு விற்ப அப்பார்ட்மெண்ட் வீடு விற்பனைக்கு உள்ளது. தந்தை பெரியார் நகர் அஞ்சாவது கிராஸ் பேட்ரிக் பள்ளிக்கு அருகில் கார் பார்க்கிங் உடன் விற்பனைக்கு உள்ளது.
விற்பனைக்கு ஸ்ரீனிவாசா கார்டன், காக்காயந்தோப்பில், அரியாங்குப்பம் தொள்ளாயிரத்தி நாற்பது சதுரடி நிலத்தில் கட்டப்பட்ட அறுநூத்தி எழுபது சதுரடி சுயேட்சையான வீடு விற்பனைக்கு உள்ளது. பிளாட் விற்பனைக்கு தவளக்குப்பம் சிக்னல் அருகில் நாற்பதுக்கு எழுபத்தி நாலு விஐபி கார்டன் கிழக்கு பார்த்தது விற்பனைக்கு உள்ளது. பிளாட் விற்பனைக்கு உள்ளது. அபார்ட்மெண்ட் பிளாட்டு ரெண்டாவது தளம் ஒன்பதாவது கிராஸ் ரெயின்போ நகரில். பிளாட் விற்பனைக்கு முத்திரப்பாளையம் தெற்கு பார்த்த பிளாட் விற்பனைக்கு உள்ளது. வீடு விற்பனைக்கு பாண்டிச்சேரி அன்னை தெரசா நகரில் கார் பார்க்கிங்குடன் கொண்ட வீடு விற்பனைக்கு உள்ளது. மனை விற்பனைக்கு பாண்டி டு கடலூர் ரோடு கிருமாம்பாக்கம் சாய்பாபா கோவில் எதிரில் ஸ்ரீ வேணுகோபால் நகரில் இருபதுக்கு அறுபது இரண்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. பிளாட்டுகள் விற்பனைக்கு ரெட்டியார்பாளையம் பொன்னகர் கார்னர் பிளாட் எழுபதுக்கு அறுபது அளவு கொண்டது விற்பனைக்கு உள்ளது. அபார்ட்மெண்ட் வீடு விற்பனைக்கு உள்ளது. ஐஜிஎம்சி மருத்துவமனைக்கு பின்புறம் உள்ளது. மனை விற்பனைக்கு சௌபாக்கிய தாயின் நகர் ஒதியம்பட்டு புதுச்சேரியில் மனை விற்பனைக்கு உள்ளது. முப்பதுக்கு ஐம்பது கார்னர் மனை, இருபதுக்கு ஐம்பது, முப்பதுக்கு இருபத்தி ஐந்து அளவுள்ள மனைகள் விற்பனைக்கு உள்ளது. நன்றி.